இன்னைக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் டே 11th public exam எழுதியிருக்கோம். தமிழ் எக்ஸாம் முடிச்சிருக்கோம். கொஸ்டின் பேப்பர் வந்து இன்டீரியர் இருந்தது. ஆனால் எங்கள் டீச்சர்ஸ் பண்ண ஹெல்ப்னால நாங்கள் ஸ்டார்டிங்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோம். அதனால எங்களுக்கு அவ்வளோவா வந்து டஃப்பாக தெரிஞ்சுக்கல.
அதே மாதிரியே 6 மார்க்கும் எய்தர் ஆர்ல அட்டன் பண்ற மாதிரி ஒரே ஒரு கொஸ்டின் தான் இன்டீரியர் கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே 90+ வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் இருந்துச்சு. நம்ம படித்ததை முன்னாடி எழுதி பார்த்தாலே போதுமானது. நெடுவினாலேருந்து துணைப்பாடம் மற்றும் அனைத்து பகுதியிலையும் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க.
இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. படித்து புரிஞ்சுதுன்னா எழுதிடலாம். 1 மார்க் 2 மார்க் கேட்டிருந்தாங்க. குடுவினால மட்டும் 2 இன்டீரியர் கேட்டிருந்தாங்க. ஓரளவு ஈஸியாக தான் இருந்துச்சு. புரிஞ்சதுன்னா வச்சு கொஸ்டின் புரிஞ்சுதுன்னா பார்த்து வச்சு எழுதிடலாம்.
மோஸ்ட்லி படித்த கொஸ்டின் தான் எல்லாமே வந்திருக்கு. இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இங்கே தமிழ் சார் இது அருபத் சார் சொன்ன மாதிரி இது ஜெராக்ஸ் கொடுத்தாங்க. அந்த ஜெராக்ஸ் இருக்க மொழி பேசி தான் எல்லாமே வந்திருக்கு. இதில் எல்லாமே ஸ்கோர் பண்ணலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். இது எல்லாமே யாரும் ஃபெயில் ஆக மாட்டாங்க, எல்லோரும் ஸ்கோர் பண்ணிடுவாங்க.